இந்த பதிவுக்கான இன்ட்ரோ நம்ம கொடுக்கறதுக்கு இப்படி பேசினா சரியாக இருக்காது, இதோட பேசினா தான் கரெக்டாக இருக்கும். ஏன் இதோட நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம மூத்த பத்திரிகையாளர் மணி பற்றி தான் பேச போகிறோம். மூத்த பத்திரிகையாளர் மணி வந்து தலித் வாக்குகள் விஜய்க்கு போகுது, தலித் மக்கள் திருமாவை நம்பலை, திமுக காரங்க கூட தயங்குற விஷயத்துக்கு திருமா வந்து முட்டு கொடுக்குறாரு, உண்மை சுடும், உண்மை சுடுயா, நான் சொல்கிறது உண்மை, கண்டிப்பாக இது விசிகாவை சுடும் அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கான பதிலாக தான் இந்த பதிவு இருக்கும். விவரமாக பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ரொம்ப நேரம் இதை போட்டு பேச முடியல, அதனால் கட்டிடுவோம். சமீபத்தில் பத்திரிகையாளர் மணி அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் ரொம்ப ஃபேமஸ் மணி அங்கிள். அவர் மணி அங்கிள் என்ன பேசியிருக்காருன்னா, ஒரு யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில், தலித் மக்கள் வந்து திருமாவை நம்பலைங்கப்பா, நம்பலைங்க, எல்லாம் விஜயை தாங்க நம்புகிறாங்க. அந்த அந்த அவர் பேசியிருந்த அந்த பதிவு வந்து பாமகவை விமர்சிக்கிற, பாமகவில் உள்ள சிக்கலை விமர்சிக்கிற ஒரு பேட்டியாக அது அமைஞ்சிருந்தது. ஆனால் பாமகவை பேசினா கண்டிப்பாக திருமாவை உள்ளே இழுத்துட்டு வந்து பேசினா தான் அந்த வீடியோ வந்து நல்லா போகும், நல்லா நல்லா ஓடும் அப்போ தான் அப்படின்னு மணி அங்கிள் யோசனை கொடுத்துருக்கணும். ஆக பாமகவை பற்றி பேசுகிற அந்த பேட்டியில் கிட்டத்தட்ட எட்டு நிமிஷத்துக்கு மணி அங்கிள் வந்து விசிகாவை பற்றி பேசியிருக்காரு. வன்னியர் வாக்கு வன்னியர்களும் வந்து பாமகவை பெருசாக நம்பலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கூடவே தலித் மக்களும் திருமாவை நம்பலை அப்படின்னு.
திருமாவையும் நம்பலை, ராமதாஸையும் நம்பலை. திருமா தரப்புலேருந்து நிறையா போகுது. சொன்னால் அவங்களுக்கு கோவம் வருது, அது தலித்துகள் மட்டும்தான் போவாங்களான்னு இழிவாக பேசணும். அப்படிலாம் யாரும் பேசல.
ம்.
அப்படி பார்த்தா வந்து நீங்கள் தலித்து கார்டை வச்சு தான் நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்னு சொல்லுவாங்கல்ல. வேங்க வேலைக்கு பிறகு திமுகவோட எதுக்கு ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போது வன்னியர் வாக்கோ வன்னியர் மக்களோ பாமகவை நம்பலை அப்படின்னா அதில் உண்மை இருக்குது. ஏன் அப்படின்னா, தொடர்ச்சியாக நீங்கள் வாக்கு சதவீதத்தை இல்லை தொடர்ச்சியாக விழுந்த வாக்குகளை வெற்றியை பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக பாமக பக்கம்லாம் வன்னியர்கள் எப்போவுமே ஆர்கனைஸ் ஆகி நின்னதில்லை. அப்போதைக்கான தேர்தல் சூழல், கள சூழல், எந்த ஆட்சி வரணும் ஆட்சி இருக்கணும் அப்படிங்கிறத வச்சு தான் பெருசாக பெருமளவில் வாக்களிச்சிருக்காங்க. எப்போவுமே பாமகவை முழுமையாக நம்பி பாமகவுக்கு வன்னிய மக்கள் வந்து வாக்களிச்சதே கிடையாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதோட சேர்ந்தாப்புல இதையும் சொன்னால் ஒர்க் அவுட் ஆகிடும் அப்படின்னு நம்ம மணி அங்கிள் என்ன சொல்றாரு, தலித் வாக்குகள் வரலங்க. ஏன்னா கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருக்கட்டும், திருமா எந்த அணியில் இருக்காங்களோ அந்த அணிக்குத்தான் பெரும் அளவிலான இல்லை ஒட்டுமொத்த தலித் மக்களோட வாக்கு அப்படிங்கிற நிலையில தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதோட கூட மட்டும் இல்லாமல் திருமா இருக்கிற அணி பக்கம் சாதி வெறி வேண்டான்னு நினைக்கிறவங்களும் பொதுவான மக்களும் பெரும்பாலும் அதை ஒரு முற்போக்கு அணியாக பார்த்து திருமா அணிக்கு வாக்கு செலுத்துகிற வழக்கத்தை வச்சிருக்காங்க. எப்படி அதனால் அதன் காரணமாக தான் தொடர்ந்து திருமா திருமாவும் விடுதலை சிறுத்தைகளும் குறிவைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கான காரணம். அதன் பொருட்டு தான் நம்ம மணி அங்கிளும். மணி அங்கிள் வந்து ரொம்ப சாதாரண ஆள் கிடையாது. மணி அங்கிள் வந்து அப்படியே பெரிய கொள்கைவாதியெல்லாம் கிடையாது. தன்னை மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு அங்கிள் தான் அவர்.
ஆக அவர் வந்து நீங்க காசு கொடுத்து இந்த சேனலுக்கு வந்து இவங்களை திட்டி பேசுங்க, இல்லை இவங்களை ஆதரிச்சு பேசுங்க அப்படின்னா பெரும்பாலும் நீங்க பேசுறவங்க நிறைய பேர் வந்து பேட்டி கொடுக்குறாங்க இல்லையா, பத்திரிகையாளருங்கிற பேர்ல, பெரும்பாலும் அவங்க எல்லாம் பேமெண்ட்டுக்கு பேசுறவங்க தான். அந்த அதுல ஒருத்தர் தான் நம்ம மணி அங்கிளும். இவரை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இவரோட பேட்டிகள்னா ஒரு இடத்துல வந்து விஜய் தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர், ஆட்சி பிடிப்பாரு, கையெழுத்து போடுவார் அப்படின்னு பேசியிருப்பார். இன்னொரு இடத்துல திருமா தாங்க அப்படின்னு பேசியிருப்பார். இவரே இதே மணி அங்கிள் தான், திருமா தாங்க, திருமா இருக்கிற அணி தாங்க, திருமாவை யாராலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இன்னொரு இடத்துல திமுக தாங்க, திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, கூட்டணி இருக்கு, அவங்க என்னமோ சாதாரணமா நினைச்சிட்டாங்க திமுக காரனா அப்படின்னு அங்க ஒரு பேக்ரவுண்டு தீம் போடுற மாதிரி பிஜிஎம் போடுற அளவுக்கு பேசுவாரு நம்ம மணி அங்கிள். அப்படியே இன்னொரு இடத்துல திமுக மேல கடும் அதிருப்தியில் இருக்காங்க மக்கள்லாம், அவங்க புரிஞ்சுக்கணும், நாம சுட்டி காட்ட வேண்டியதை சுட்டி காட்டணும், திமுக அதை உணராவிட்டால் பின்விளைவுகளை அவங்க தான் சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு அப்படியே தூய தமிழ்ல ஒரு உருட்டு உருட்டுற மாதிரி கொண்டு வந்து முடிப்பாப்ல. இன்னொரு பக்கம் பாஜகவை திட்டுவாப்ல, இன்னொரு பக்கம் பாஜகவை ஆதரிப்பாப்ல, இன்னொரு பக்கம் அதிமுகவை திட்டுவாப்ல, இன்னொரு பக்கம் அதிமுகவை ஆதரிப்பாப்ல. இந்த மாதிரி இவர் ஆதரிக்காத கட்சிகளும் நபர்களும் இல்லை, இவர் எதிர்க்காத கட்சிகளும் நபர்களும் இல்லை அப்படிங்கிற நபர் தான் நம்ம மணி அங்கிள். திருமா பக்கம் வந்து தலித் மக்களோட வாக்கு அப்படிங்கிறது ஒரு ஒருங்கிணைவு இருக்கு இல்லையா, அதை சிதைக்கணுங்கிற அஜெண்டாக்காக இவரை பேச வச்சிருக்காங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலித் மக்கள் இவரை நம்ப மாட்டாங்க, தலித் வாக்குகள் வந்து திருமா இருக்கிற அணிக்கு போகாது, கடும் அதிருப்தியில் இருக்காங்க, கடும் கோபத்துல இருக்காங்க, அதனால அவருக்கு போட மாட்டாங்க, விஜய்க்கு தான் போடுவாங்க. ஏன்னா பாருங்க, விஜய் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. சரி, நேத்து வந்தவராக கூட இருக்கட்டுமே, ஆனா கட்சி ஆரம்பிச்ச ஓ ஒன்னுல இருந்து இரண்டு ஆண்டுகளுக்குள்ள அவர் இந்த தலித் மக்களுக்காக, ஆணவ படுகொலைகளுக்காக, சாதிய ஒடுக்குமுறைகளுக்காக, தீண்டாமை சுவர்களுக்காக நூத்துக்கணக்கான போராட்டம் நடத்திட்டார்ல. இல்ல இல்லப்பா, விஜய் வந்ததுல இருந்து ஒரு ஆணவ படுகொலை கூட நடக்கலப்பா, தீண்டாமை சுவர் பிரச்சனை இல்லப்பா, தீண்டாமை பிரச்சனை இல்லப்பா, மத கலவரம் இல்லப்பா, மத கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கான பதட்ட சூழல் இல்லப்பா, இப்படின்னு ஏதாவது சொல்ல போறீங்களா என்ன மணி அங்கிள்? இப்படி ஏதாவது முட்டு கொடுக்க போறீங்களா? விஜய் கட்சி ஆரம்பித்த ஆரம்பிச்சதிலிருந்தே கூட பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நின்றிருந்தா இந்நேரத்துக்கு நூத்துக்கணக்கான போராட்டங்களை விஜயால அந்த மக்களுக்காக பண்ணியிருக்க முடியும். பண்ணியிருக்காப்லையா? இதுவரைக்கும் பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட அந்த தலித் மக்களுக்காக விஜய் செய்த ஒரே ஒரு போராட்டத்தை காட்ட முடியுமா நம்ம மணி அங்கிளால? எந்த விஷயத்துக்கு மீடியா அட்டென்ஷன் கொடுக்குதோ அதுக்கு அவரும் போய் ஒரு வார்த்தை பேசுவார். ஆனா மீடியா அட்டென்ஷனே ஒட்டுமொத்த தமிழ்நாடே பேசினாலும் திருப்பரங்குன்ற மாதிரியான பாஜக மனசு புண்படுற விஷயங்களுக்கு அவர் குரல் கொடுக்க மாட்டார். ஒருத்தன் பாஜக மனசு புண்படும் அப்படின்னு நினைக்கிறான்னா அவன் ஜாதிக்கு ஆதரவா இருக்கான் தான் அர்த்தம். பாஜக ஜாதிய கட்டமைப்புல அது அழியக்கூடாதுன்னு நினைக்கிற உறுதியான ஒரு க கட்சி சித்தாந்தம் கொண்ட ஒரு அமைப்பு. பாஜக மனசு புண்படக்கூடாதுன்னா அவனும் ஜாதி ஆதரிக்கிறான் தான் அர்த்தம். ஜாதி ஆதரிக்கிறவன் பின்னாடி எப்படா ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் போய் நிற்பான்? எப்படி அவனுக்கு வாக்கு செலுத்துவான்? அவனை ஏதாவது புகழ்ந்து பேசுறான், அவனுக்கு ஆதரவா விஜய்க்கு ஆதரவா யாராவது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சிருக்கான்னா விஜய் தற்குறி கிடையாது, இல்ல விஜய் ரசிகர்கள் தற்குறி கிடையாது. தன் தலித் அடையாளம் வச்சுக்கிட்டு ஒருத்தன் விஜய் ஆதரிக்கிறான்னா அவன் தான் உண்மையான தற்குறி, அவன் தான் அறியாமையில் இருக்கான், அவன் தான் அரசியல் படுத்தப்பட வேணும்.
அப்படி எங்கேயோ அங்கொன்று இங்கொன்று இருக்கலாமே தவிர அதுக்காக ஒட்டுமொத்த மக்களும் அப்படியே விஜய் முன்னாடி போய் குவிஞ்சு நின்றுட்டாங்க அப்படின்னு நம்ம மணி அங்கிள் கதை அளக்கிறவங்களுக்கெல்லாம் இங்கே ஒன்றும் கிடையாது. அதோடு கூட நம்ம மணி அங்கிள் வந்து இதில் கோவப்பட்டு இன்னும் ரெண்டு மூணு வார்த்தைகளை பயன்படுத்தியிருப்பார். விமர்சனம் பஞ்ச செஞ்சாலே விமர்சனங்களுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறார் திருமா. அதெல்லாம் அவங்க என்னவாவது கற்பிச்சுட்டு போட்டோம், என்னவாவது கருத்து சொல்லிட்டு போட்டோம், நான் விமர்சனம் பண்ணுறதை பண்ணுவாங்க, நான் யோக்கியங்க மணி அங்கிள் பேசியிருக்காரு. அப்படி அவர் விமர்சனத்தை கவலைப்படாமல் என்ன அரசியல் சொல்லல அதை சொல்லுவாராம். திருமா சொல்றதை பற்றியெல்லாம் இவர் கவலை இல்லையா. திருமா என்ன தொடர்ச்சியாக சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம கட்சியை விமர்சிக்கிறவனுக்கு உண்மையிலேயே நம்ம நம்ம மீது அக்கறை இருக்கா இல்லை அவனுக்கு உள்நோக்கம் இருக்கா, அதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்பட தேவையில்லைன்னு தொடர்ந்து மேடைக்கு மேடை பேசுவார். அது வந்து நம்ம மணி அங்கிளுக்கு வந்து சுருக்குன்னு பட்டுருச்சு போல இருக்குது, நல்லா சுருக்குன்னு குத்திருச்சு போல. நம்ம சொல்லுவோம்ல, அவன் தப்பு பண்ணவனுக்கு தான் ஏன் சுருக்குன்னு குத்தும் அப்படின்ட்டு. நம்ம மணி அங்கிள் தான் இந்த மாதிரி காசுக்கு வாடகைக்கு எங்கே வேணாலும் போய் பேசக்கூடிய ஒரு நபர். எதை வேணா நம்ம சொன்ன மாதிரி அவர் ஆதரிக்காத நபர்களும் இல்லை, எதிர்க்காத நபர்களும் இல்லை. அந்த மாதிரி விசிகாவை வந்து திருமாவை புகழ்ற மாதிரியே அங்கே எங்கே புகழ்ந்துக்கிட்டு பல இடங்கள்ல திருமாவை டவுன் பண்ணி பேசியும் விசிகாவை டவுன் பண்ணி பேசக்கூடிய நபர் தான் இவர். அப்போ நம்மளை விமர்சிக்கக்கூடியவனுக்கு உள்நோக்கம் இருக்கு, அவன் நம்ம வளர்ச்சியின் மீது அக்கறை கொண்டு விமர்சிக்கல, கூட்டணியை உடைக்கணும்னோ நம்மளை சிதறடிக்கணும்னோ அப்படி உள்நோக்கத்தோட தான் அவன் விமர்சிக்கிறான், அவனை பத்தி நம்ம கவலை கொள்ள தேவையில்லைன்னு தொடர்ந்து திருமா சொன்னது நம்ம மணி அங்கிளுக்கு சுருக்குன்னு பட்டதுனால திருமாவும் ஒன் இயர்ஸும் அவங்க என்ன சொன்னாலும் நமக்கு கவலை இல்லை. அதாவது திருமாவும் ஒன் இயர்ஸும் என்ன கதை அளந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, அவங்க என்னோட கருத்துக்கு உள்நோக்கம் கற்பிச்சாலும் கவலை இல்லை அப்படின்னு உண்மையெல்லாம் அப்படியே மனசு வெடிச்சு கொட்டியிருக்காரு நம்ம மணி அங்கிள். அது மட்டும் இல்லாம கூடுதலா இன்னொரு வார்த்தைக்கு நம்ம பதில் சொல்லணும்னு நினைக்கிறோம். திமுகவே தயங்கக்கூடிய விஷயங்களுக்கு திருமா முட்டு கொடுக்குறாருங்கிறது கடுமையா கண்டிக்கிறோம் நம்ம மணி அங்கிளை. வார்த்தையை அளந்து பேசுங்க. ஏன் அப்படின்னா தொடர்ச்சியா திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால திருமா திமுகவை ஆதரிச்சு பேசுறாருங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அது அப்படி கிடையாது. நீங்க தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா அவர் திராவிடத்துக்கு எதிராக சீமான் மாதிரியான குடிகார பைய தமிழின துரோகி பேசும்போதும் சரி, இல்ல திராவிட சித்தாந்தத்தை வீழ்த்துற மாதிரியான திமுகவுக்கு எதிரான விமர்சனங்களை வைக்கும் போதும் சரி, திமுக கட்சிக்கான விமர்சனத்தை அது எதிர்கொண்டுக்கும். ஆனா திராவிடத்துக்கு பிரச்சனைனா நாங்க வந்து நிற்போம் அப்படின்னு அவர் பேசுவாப்ல. ஏன்னா இங்க திமுக மட்டும்தான் திராவிட கட்சி அப்படின்னு ஒரு நரேட்டிவை செட் பண்ணி அவங்கள தனிமைப்படுத்தி அவங்கள மட்டும் எதிர்த்து திராவிட சித்தாந்தத்தை வீழ்த்தணுங்கிற திட்டத்தை பாஜக திட்டமிடுது, சங் பரிவார் கும்பல் திட்டமிடுது. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அண்ணன் திருமாவும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களோட செயல்பாடு சொல்றது இல்லை, அவங்களோட செயல்பாடுன்னா ஒரு தலித் கட்சி, ஒரு அதாவது தலித் கட்சி நம்ம ஏன்னு சொல்றோம்னா, நீங்க எல்லாம் சொல்றீங்களா ஒட்டுமொத்தமா அந்த மக்கள் அவங்க பின்னாடி இருக்காங்கன்னு, அப்படி அறி தலித் பின்புலத்தை கொண்டு வந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி, மூன்று தலைவர்களும் அம்பேத்கரா இருக்கட்டும், பெரியாரா இருக்கட்டும், மார்க்ஸா இருக்கட்டும், மூன்று தலைவர்களையும் கொள்கை தலைவர்களா மூன்றுலையும் சமரசம் இல்லாம அந்த கொள்கையில பயணிக்கக்கூடிய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். ஆக பெரியாரியத்துக்கு பா பாதிப்பு ஏற்படும் போது, திராவிட சித்தாந்தத்துக்கு பாதிப்பு ஏற்படும் போது திமுக கேள்வி கேட்குதோ இல்லையோ, திருமாவளவனுக்கு கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா அந்த கொள்கை பிடிப்புல திமுகவை விட உறுதியா இருக்கக்கூடிய நபர் அவரு. அவர் கேட்கலன்னா வேற எவன்டா கேட்பான் அப்படிங்கிறத தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. நம்ம மணி அங்கிளுக்கும், மணி அங்கிளை நம்ம அவன் இவன் பேசல, மணி அங்கிளை மணி அங்கிள்னு மரியாதையா பேசுறோம். மணி அங்கிளுக்கு நம்ம ஞாபகப்படுத்துறோம். அவர் கேட்கலன்னா வேற எவன்டா கேட்பான் அப்படின்னு ஞாபகப்படுத்துறோம், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொரு அற்புத கருத்தை மூத்த பத்திரிகையாளர் மணி அங்கிள் பேசியிருக்காரு. ஏன்னா அவர் மூத்த பத்திரிகையாளர் இல்லை, அவர் பேசுறதெல்லாம் பொன்னான கருத்துக்கள், முத்து முத்தா வார்த்தைகள் வந்து விழும். அப்படி நான் வந்து மறைமுகமாக சொல்ல நினைப்பதை நீங்கள் நேரடியாக கேட்டால் நான் என்ன சொல்வது, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அப்படியே டைமிங்ல ரைமிங்ல சும்மா பிச்சு உதவாப்புல நம்ம மூத்த பத்திரிகையாளர் மணி அங்கிள் வந்து அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. வேங்கை வயலுங்கிற கொடூரம் நடந்திருக்கு, இன்னமும் திமுக கூட்டணியில் இருக்கீங்க அப்படின்ட்டு. சரி சரி, வேற யார் வேங்கை வயல் மாதிரியான கொடுமைகளை இது இந்த மண்ணில் நடக்கவே கூடாதுன்னு நினைக்கிறா சொல்லுங்க? அதுதான் தீவிரமான கொள்கையாக வச்சிருக்காங்க சொல்லுங்க. பாமக நினைக்குதா? அதிமுக நினைக்குதா? அதிமுக இந்த மாதிரியான எந்த தீண்டாமைகளையும் அலோவ் பண்றது இல்லையா? இல்லை இன்னைக்கு புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற புரட்சியாளர் விஜய் நினைக்கிறாரா? வேற தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய ஆக்டிவாக இருக்கக்கூடிய எந்த கட்சி இந்த மாதிரி ஒரு சதவீத தீண்டாமையை கூட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு பிரதான கட்சியா இருக்கு, அவங்களோட போய் திரும்ப சேர சொல்லலாம் சொல்லுங்க? இல்ல திமுக தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமா? நடவடிக்கை எடுக்கிறதுல முரண் இருக்கு, இன்னும் தீவிரமா செயல்பட்டிருக்கலாம், அவங்க மேல குறைகள் இருக்கு, நம்ம குற்றம் சாட்டலாம். ஆனா திமுக தான் இதுக்கு பிரச்சனை அப்படின்னு கொண்டு வந்து சேர்க்கிற மணி அங்கிள் மாதிரியான நிறைய அங்கிள்கள் அங்கிள் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. திமுக தான் காரணமா இந்த சமூக பிரச்சனைக்கு? சரி, இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடந்துருச்சு, யார் போய் அங்க மொத ஆளா நின்னா, யார் இந்த பிரச்சனைக்கு போராட்டம் பண்ணா? பெரியாரி விடுதலை சிறுத்தைகள் முதல்ல போது, பெரியாரி மே பதினேழு மாதிரியான பெரியார் இயக்கங்கள் முன் வந்து நிற்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து நிற்குது. வேற யார் நின்னா? வேற யார் நின்னா? இந்த மாதிரி கொடுமையை தீவிரமா எதிர்த்து இந்த மண்ணில் யார் களம் காண்டுட்டு இருக்கா? அவங்க பின்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிற்குது. எவ்வளோ பெரிய திருட்டுத்தனத்தை இந்த மணி அங்கிள் பண்றாரு பாருங்க. அந்த வேங்கைவயல் நடந்ததுனாலே அவர் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடாது சகிச்சுக்கிட்டு இருக்காராம், எல்லாத்துக்கும் திமுக முட்டு கொடுக்குறாராம். எவ்வளோ அயோக்கியத்தனமான வார்த்தைகள் இதெல்லாம். அதுக்கப்புறம் போற போக்குல திருமா, ரவிக்குமார், வன்னியரசு, ஆளூர் ஷானவாஸ் இவங்கெல்லாம் தொடர்ந்து திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு போறாங்க. இது இந்த வார்த்தையை வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக தான் கையாளணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சில விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஆதரிக்கிற நபர்கள்கிட்டயும் இந்த நிலைப்பாடு இருக்கு. நாம இதுக்கு முத சொன்ன அந்த பதிலே தான் இதுக்கும் சொல்ல வேண்டும்னு நினைக்கிறோம். அவங்க நிறைய விவாதங்கள்ல கலந்து கொள்ளும் போது நிறைய திமுக நபர்கள் மாதிரி அவங்க கவுண்டர் கொடுக்குறாங்கிற விமர்சனம் பொதுவெளியில் இருக்கு. சிலர் திமுக ஆதரவு நபர்களை கூட அந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க. ஆனா இங்க பெரும்பாலான பிரச்சனைகள் வந்து எதுக்கு எதிராக நிக்குது அப்படின்னா திராவிட சித்தாந்தத்துக்கும் இந்துத்துவ சித்தாந்தத்துக்கும் இடையிலான பிரச்சனையா தான் நிக்குது. அதற்கிடையில மோதல் வரும்போது அந்த இந்துத்துவ சித்தாந்தத்தை நாம பரவி விட்டுட்டு உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கறது சரியா இருக்குமா, இல்ல அதுக்கு பெரியாரித்த கையில் எடுத்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதோ கவுண்டர் கொடுக்கறதோ சரியா இருக்குமா?
இந்துத்துவம் தான் இந்த மக்களுக்கானதா இருக்கா? இங்க பெரியாரியம் தான் இந்த மக்களுக்கானதா இருக்கு, அம்பேத்கரியம் தான் இந்த மக்களுக்கானதா இருக்கு. அவன் எதை எதிர்க்கிறானோ அதுக்கு எதிர்த்து அந்த அதை தீவிரமான நிலைப்பாட்டில இருந்து, பெரியாரிய நிலைப்பாட்டில இருந்து அதை கவுண்டர் கொடுக்குறாங்க. அது வன்னியரசா இருக்கட்டும், ஆளூர் ஷானவாசா இருக்கட்டும், ரவிக்குமார் அவர்களா இருக்கட்டும், இல்ல திருமா அண்ணனா இருக்கட்டும், யாரானா இருக்கட்டும். அவங்களுக்கு நான் அரசியல் நீங்க சொல்லி கொடுத்ததா, நம்ம மணி மணி அங்கிள் சொல்லி கொடுத்தா அவர் பேச போறாரா? அவருக்கு இல்லாத அரசியல் அனுபவமா, கள அனுபவமா, வாசிப்பு திறனா, எது இல்லை அவர்கிட்ட? நீங்க சொல்ற அளவுக்கு குறைபாடுகள் ஏதாவது நேர்மையான விமர்சனம் இருந்தா பரவாயில்ல. மணி அங்கிள் தான் எல்லா இடத்துலயும் வாய் வைக்கிறாரே, அவரோட விமர்சனத்தை எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்? அப்போ இவங்களுக்கெல்லாம் இது புரியாம தான் பேசிக்கிட்டு இருக்காங்களா? நீங்க அறிவுஜீவிகள் வந்து சொல்லி கொடுத்துதான் அவங்க திமுகவுக்கு பேசுறதை நிறுத்திட முடியுமா? நிறுத்திட போறாங்களா? இல்ல அவங்க திமுக காரங்களா தான் பேசிக்கிட்டு இருக்காங்களா? அவங்க திராவிட கொள்கையிலிருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, பெரியாரிய சித்தாந்தத்திலிருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க இந்துத்துவவாதியை தமிழ்நாட்டில் எதிர்கொள்ளணும் அப்படின்னா பெரியாரை மேற்கோள் காட்டி பேச வேண்டியதா இருக்கு. திராவிட க சித்தாந்தத்தை காக்க வேண்டிய கடமை இருக்கு. அது விடுதலை சிறுத்தைகளுக்கு பிரதான கடமையா இருக்கு. அதனால அவங்க பேசுறாங்க. இந்த மணியங்கள் இந்த மாதிரியான காமெடியில் வருமே, இந்த மூணு சீட்டு வேலையெல்லாம் எங்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு அமீர் பேசுவார் மெட்ராஸ் இந்த வடசென்னை படத்துல, இந்த மூணு சீட்டு வேலையெல்லாம் எங்கிட்ட வச்சுக்காத அப்படின்ட்டு. மணி அங்கிள் கிட்ட சொல்றோம், மூணு சீட்டு வேலையெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிட்ட வச்சுக்காதீங்க. நன்றி.